அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். யாழில் ஆயுதங்களுடன் 3 பேர் கைது. ஸ்ரீதரன் எம்பியின் குடும்பத்தை அச்சுறுத்தும் மர்ம நபர்கள். வவுனியாவில் துணிகரம், வீதியால் சென்ற பெண்களின் சங்கிலிகள் அறுப்பு. கனடாவிலிருந்து இலங்கைக்கு வந்த ஆபத்தான பொதி. இந்தியாவிடம் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது இலங்கை. 30 சீன பிரஜைகள் கைது. சீனா செல்ல வேண்டாம், தாய்வான் பகிரங்க எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் ஆயுதங்களுடன் 3 பேர் கோப்பாய் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். வாள்கள் மற்றும் கைக்கோடாரிகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. பருத்தித்துறையைச் சேர்ந்த 24 வயதான மூவர் கோண்டாவில் பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு அருகில் கூடியிருந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் வன்முறையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்று முற்படுத்த கோப்பாய் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வசிக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள இல்லத்தின் முன்பாக இனம் தெரியாத நபர்களின் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் இன்றைய தினம் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அவரின் ஊடக பிரிவு தகவல் வெளியிட்டுள்ளது. இலக்க தகடுகள் மறைக்கப்பட்டு 4 மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்த இனம் தெரியாத நபர்களின் நடமாட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான திட்டமிட்ட செயல் என்பதை கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காணொலி காட்சிகள் உறுதிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று காலை யாழ் இந்து கல்லூரியை சுற்றியுள்ள சில பகுதிகளிலும் இவ்வாறான அச்சுறுத்தும் வகையிலான குழுக்களின் நடமாட்டம் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் வீதியால் சென்ற பெண்ணின் சங்கிலியை மோட்டார் சைக்கிளில் வந்த நபர்களால் அறுத்து செல்லப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் வவுனியா கோயில்குளம் பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா கோவில்குளம் பகுதியில் வீதியால் சென்ற பெண் ஒருவரை மோட்டார் சைக்கிளின் பின் தொடர்ந்து சென்ற இருவர் அவரது சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பி சென்றுள்ளனர். இதன் போது 1 பவுன் சங்கிலி அறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவரால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வவுனியா சிதம்பரபுரம் பகுதியில் உள்ள பெண் ஒருவரை பின்தொடர்ந்து மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் அவரது சங்கிலியை அறுத்து சென்றுள்ளனர். எனவே பொதுமக்கள் நகைகளுடன் வீதியில் செல்லும் போது அவதானமாகவும் பின்தொடர்பவர்கள் தொடர்பில் எச்சரிக்கையாகவும் செயற்பட வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கனடா மற்றும் அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட சுமார் 19 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் சுங்க திணைக்களத்தால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சீதுவ பிரதேசத்தில் அமைந்துள்ள கொரியர் நிறுவனம் ஒன்றிலிருந்து இந்த போதைப் பொருள் தொகுதி மீட்கப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த கொரியர் நிறுவனத்தில் போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் 6 பொதிகளை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் சோதனையிட்டனர். அதில் 2 கிலோ 30 கிராம் ஹொக்கெயின் மற்றும் 2 கிலோ 177 கிராம் குஷ் போதைப்பொருள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த பொதிகள் கொழும்பு மற்றும் கடவத்தையில் வசிப்பவர்களின் முகவரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. எனினும் விசாரணையின் மூலம் அவை போலியான முகவரி என உறுதி செய்யப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட போதைப்பொருள் தொகுதி மேலதிக விசாரணைகளுக்காக இலங்கை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்படும் என சுங்க திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட தமிழக மீனவர்களை கைது செய்ய முற்பட்ட கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்திற்கு இலங்கை தனது கவலையை இந்தியாவிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை இலங்கையின் வடக்கு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்டதாக கூறி 10 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் அவர்களின் படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. எவ்வாறாயினும் இந்த கைது நடவடிக்கையின் போது இலங்கை கடற்படையின் சிப்பாய் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இலங்கை தனது எதிர்ப்பை இந்தியாவிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. வெளிவிவகார அமைச்சின் தெற்காசிய பணிப்பாளர் நாயகம் நிலுக்க கதுருகமுவ இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் 3ஆம் நிலை அதிகாரி ஒருவரை அழைத்து கவலைகளை வெளிப்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினரால் 30 சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போதே குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். இணையம் ஊடாக நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். இதேவேளை இணைய வழியில் பணம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் நேற்று வரை 137 இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து பல மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். சீனா மற்றும் அதன் தன்னாட்சி பிராந்தியங்களான ஹாங்காங், மக்காவோ ஆகிய பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்கும்படி தாய்வான் நாட்டினருக்கு அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்வான் நாட்டைச் சேர்ந்த லட்சக்கணக்கானோர் சீனாவில் வசித்து வரும் நிலையில் இரு நாடுகளிடையே தினமும் நேரடி விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இந்த நிலையில் தாய்வான் அரசின் இந்த அறிவிப்பு அங்குள்ள மக்களுக்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சீனாவின் கட்டுப்பாட்டிலிருந்து தாய்வான் 1949ஆம் ஆண்டு தனிநாடாக பிரிந்தது. ஆனால் சமீப காலமாக தாய்வானை மீண்டும் தன்னுடன் இணைத்துக் கொள்ள சீனா முயற்சிக்கிறது. மேலும் தாய்வானுடன் வேறு எந்த நாடுகளும் தூதரக உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது எனவும் சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையே தாய்வான் எல்லையில் போர் விமானங்கள் மற்றும் கப்பல்களை அனுப்பி சீனா பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. மேலும் தாய்வான் ஜனநாயகத்தை ஆதரித்து வருபவர்களை தூக்கிலிடுமாறு வலியுறுத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.